ஒரு நாள் பரமார்த்த குருவும் அவரது சீடர்களும் ஆசிரமத்திலிருந்து என்ன வேலைக்கு போகலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது குருதேவா, ஜமீன்தார் வீட்டில் துணி துவைப்பதற்கு ஆள் தேவையாம். அந்த வேலையை செய்தால் என்ன என்று சீடர்கள் கேட்டனர். துணி துவைக்கிற தொழிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் நமக்கு ஒரு பொதி சுமக்கும் கழுதை வேண்டும். ஆனால் அது நம்மிடம் இல்லை. என்ன செய்வது என்றார் பரமார்த்தர். கழுதை இல்லாவிட்டால் என்ன? அதற்கு பதில்தான் நாங்கள் எல்லோரும் இருக்கிறோமே என்று சீடர்கள் கூறினார்கள். இருந்தாலும் ஒரு கழுதை இருந்தால் நல்லது. நல்ல கழுதையாக ஒன்று வாங்கி வாருங்கள் என்று சீடர்களுக்கு உத்தரவிட்டார் பரமார்த்த குரு. சீடர்கள் அன்று மாலையிலேயே அவருடைய மடத்துக்கு ஒரு கழுதையை வாங்கிக் கொண்டு வந்தனர். கழுதையை பார்வையிட்ட பரமார்த்த குரு அதன் வாலை பிடித்து முறுக்கி பார்த்தார். அதனால் ஆத்திரமடைந்த அந்த கழுதை அவரை எட்டி ஒரு உதைவிட்டது. அதனால் ஐயோ என்று அலறியபடி தூரப்போய் விழுந்தார் பரமார்த்த குரு. பிறகு சீடர்களிடம், முட்டாள்களே, என் பெருமைகளைப் பற்றி கழுதையிடம் ஒன்றும் சொல்லவில்லையா என்று கோபமாக கேட்டார். அதற்கு சீடர்கள், குருவே, உங்களைப் பற்றி எல்லா விஷயங்களையும் தெளிவாக எடுத்துச் சொன்னோம். ஒருவேளை அதனால்தான் அது உதைத்ததோ என்னவோ என்றான் மடையன். ஆமாம் குருவே, அப்படியும் இருக்கலாம் என்று ஒத்து ஊதினான் மட்டி. பிறகு பரமார்த்த குரு, பரவாயில்லை, அடிக்கிற கைதான் அணைக்கும், அதுபோல உதைக்கிற கழுதைதான் உண்மையாய் உழைக்கும். ஆகையால் இந்த கழுதையை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று கூறினார். குருவும் சீடர்களும் அவர்களுடைய ஆசிரமத்தில் கழுதை வைத்திருப்பதை அறிந்த ஒரு உள்ளூர் திருடன் அதை எப்படியாவது திருடி செல்ல வேண்டும் என்று திட்டமிட்டான். ஒரு நாள் அவன் அந்த கழுதையை திருடுவதற்காக அங்கு வந்து கழுதையின் கழுத்தில் கட்டப்பட்டிருந்த கயிற்றை அவிழ்த்து விட்டான். அப்போது திடீரென்று சீடர்கள் வரும் சத்தம் கேட்கவே அவசரம் அவசரமாக கழுதையை மட்டும் தூர ஓடவிட்டு விட்டான். அந்த கழுதை இருந்த இடத்தில் அந்த திருடன் நின்று கொண்டான். வெளியே வந்து பார்த்த சீடர்களுக்கு வியப்பும் அதிர்ச்சியுமாக இருந்தது. இது என்ன, கழுதை இருந்த இடத்தில் ஒரு மனிதன் இருக்கிறானே என்றான் மூடன். ஒருவேளை இது மாய மந்திரம் தெரிந்த கழுதையாக இருக்குமோ என சந்தேகப்பட்டான் மண்டு. அதற்குள் பரமார்த்தரும் வந்து சேர்ந்தார். உன்னை கழுதையாகத்தானே வாங்கி வந்தோம், நீ எப்படி மனிதனாக மாறினாய் என்று கேட்டான் முட்டாள். அதற்கு அந்த திருடன், நான் முதலில் மனிதனாகத்தான் இருந்தேன். ஒரு முனிவரின் கோபத்துக்கு ஆளாகிவிட்டேன். அவர்தான் என்னை ஒரு கழுதையாக போகும்படி சாபமிட்டார் என்று கூறினான். இப்போது சாபம் நீங்கிவிட்டதால் மறுபடியும் நான் மனிதனாக மாறிவிட்டேன் என்று பொய் சொன்னான் திருடன். திருடனின் பொய்யை உணராத பரமார்த்த குரு, அந்த முனிவர் ஒரு மனிதனை கழுதையாக மாற்றியதால் நாம் அனைவரும் தப்பித்தோம். ஒருவேளை அவர் ஒரு சிங்கத்தையோ புலியையோ கழுதையாக மாற்றியிருந்தால் இந்நேரம் நம்மையெல்லாம் அது சாப்பிட்டிருக்கும். நல்லவேளை நாம் தப்பித்தோம் என்று மகிழ்ச்சியடைந்தார். பிறகு சீடர்களும் தொல்லை விட்டது என்று மகிழ்ந்தனர். கழுதை இல்லாமலேயே ஜமீன்தார் வீட்டில் வேலைக்கு சேர்ந்த சீடர்கள் துணிகளை மூட்டை கட்டி ஒரு குட்டைக்கு எடுத்துச் சென்றார்கள். துணிகள் வெள்ளை வெளேர் என்று இருக்க வேண்டும் என்பது ஜமீன்தாரின் கட்டளை.
எனவே அவர்கள் வெவ்வேறு நிறங்களில் இருந்த துணிகளை கல்லில் தேய்த்து கிழித்தார்கள். வெள்ளையாக இருந்த வேஷ்டியில் பாசியை தேய்த்து பச்சை நிறமாக மாற்றினான் மடையன். ஒரே துணையாக இருந்ததை கசக்கி பிழிந்து முறுக்கி பல துண்டுகளாக ஆக்கினார்கள் முட்டாளும் மூடனும். அப்பாடா, ஒரு வழியாக நன்றாக வெளுத்து கட்டிவிட்டோம் என்று மகிழ்ந்தபடி ஜமீன்தார் வீட்டுக்கு புறப்பட்டனர். அவர்கள் ஜமீன்தாரிடம், நீங்கள் ஒரு துணியை கொடுத்தீர்கள், ஆனால் நாங்கள் அதையே பத்தாக மாற்றிக் கொண்டு வந்திருக்கிறோம் என்று பெருமை கூறிக்கொண்டார்கள். வெள்ளையை பச்சையாக்கிவிட்டேன் என்று சந்தோஷத்தில் குதித்தான் மடையன். பிறகு சீடர்கள் கொண்டு வந்த அந்த துணிகளை பிரித்துப் பார்த்த ஜமீன்தாருக்கு மயக்கமே வந்துவிடும் போலிருந்தது. அடப்பாவிகளா, முழுசாயிருந்ததையெல்லாம் கிழித்து இப்படி கோவணத் துணிகளாய் ஆக்கிவிட்டீர்களே, புத்தி கெட்டவர்களை நம்பி இந்த காரியத்தை செய்யச் சொன்னது என்னுடைய தவறுதான் என்று புலம்பியபடி சீடர்களை விரட்டி அடித்தார் ஜமீன்தார். நம்முடைய தொழில் திறமையை யாருமே புரிந்து கொள்ள மாட்டார்கள் போலிருக்கிறதே என்று வருத்தப்பட்டபடி மடத்துக்கே திரும்பிச் சென்றார்கள் ஐந்து சீடர்களும். ஒரு நாட்டின் அரசனையே எப்படியோ ஏமாற்றி அந்த நாட்டின் முதல் மந்திரி ஆகிவிட்டார் பரமார்த்த குரு. அவருக்குத் துணையாகச் சீடர்களும் அரண்மனை ஊழியர்களாக நியமிக்கப்பட்டனர். நம் குரு முதல் அமைச்சர் ஆகிவிட்டதால் இனி கவலையே பட வேண்டாம் என்று சந்தோஷம் கொண்டனர் ஐந்து சீடர்களும். ஒரு நாள், நமது நாட்டின் படைபலம் எப்படி இருக்கிறது என்று பரமார்த்தரிடம் கேட்டான் மன்னன். இதுதான் நல்ல சமயம் என்று நினைத்தார் பரமார்த்தர். மன்னா, உங்களிடம் சொல்லவே நாக்கு கூசுகிறது. நம் நாட்டு யானைகள் எல்லாம் பட்டினியால் வாடி இளைத்து பன்றிகள் போல் ஆகிவிட்டன என்று புழுகினார். சீடர்களும், ஆமாம் அரசே, இப்படியே கவனிக்காமல் விட்டால் போரில் கட்டாயம் தோல்வியே ஏற்படும் என்று ஒத்து ஊதினார்கள். அதைக் கேட்ட மன்னன், அப்படியா, இரண்டு யானைகளை இங்கே அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான். மட்டியும் மடையனும் ஓடிச் சென்று இரண்டு பன்றிக் குட்டிகளை அரண்மனைக்குள் ஓட்டி வந்தனர். அதை பார்த்த அரசன், என்ன இது, பார்க்கவே சகிக்கவில்லையே, இவையா நம் நாட்டு யானைகள் என்று கேட்டான். முதலில் மன்னனுக்கு கொஞ்சம் சந்தேகம் ஏற்பட்டது. இது யானை என்றால் தும்பிக்கையைக் காணோமே என்று கேட்டான். மன்னா, எல்லாம் முதலில் தும்பிக்கையுடன் இருந்த யானைகள்தான். பட்டினி கிடப்பதால் உடலும் மெலிந்துவிட்டது, தும்பிக்கையும் சுருங்கிவிட்டது என்று விளக்கினார் பரமார்த்தர். இவை மறுபடியும் பழைய உருவம் அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் மன்னன். மன்னா, இன்னொரு விஷயம், அதையும் பாருங்கள், பிறகு வைத்தியம் சொல்கிறோம் என்றார் குரு.
நமது நாட்டுக் குதிரைப் படைகளும் இதே போல் இளைத்து விட்டன. எல்லாம் ஆட்டுக்குட்டிகள் மாதிரி ஆகிவிட்டன என்றான் மூடன். அப்படியா, வியப்பாக இருக்கிறதே, இப்போது என்ன செய்யலாம் சொல்லுங்கள் என்றான் மன்னன். மன்னா, நாங்கள் அருமையான திட்டம் ஒன்று வைத்துள்ளோம். அதன்படி 1000 பொற்காசுகள் செலவாகும். அந்த 1000 பொற்காசுகளையும் எங்களிடமே கொடுத்து விடுங்கள். நாங்கள் எல்லாவற்றையும் பழையபடி சரி செய்து விடுகிறோம் என்றனர் முட்டாளும் மூடனும். மன்னன் பெரிய கஞ்சன். அதனால் 1000 பொற்காசு செலவழிக்க மனம் வரவில்லை. வேறு ஏதாவது யோசனை இருந்தால் சொல்லுங்கள் என்று கட்டளையிட்டான். நம் திட்டமெல்லாம் பாழாகிவிட்டதே என்று வருந்தினார் பரமார்த்தர். சீடர்களுக்கும் ஆத்திரமாக இருந்தது. அரசே, எல்லா யானைகளையும் குதிரைகளையும் நாட்டில் உள்ள வயல்களில் மேய விடுவோம். கொஞ்ச நாளில் சரியாகிவிடும் என்றான் மண்டு. இதை வேண்டுமானால் செய்யலாம் என்றான் மன்னன். பரமார்த்தரின் ஆணையின்படி நாட்டில் உள்ள பன்றிகள், ஆடுகள் அனைத்தும் அவிழ்த்துவிடப்பட்டன. எல்லாம் சேர்ந்து கொண்டு குடிமக்களின் வயல்களில் சென்று மேயத் தொடங்கின. இரண்டே நாளில் எல்லா வகையான தானியங்களும் பாழாகிவிட்டன. அடுத்த மாதமே நாடு முழுவதும் பஞ்சம் ஏற்பட்டது. பல பேர் சோற்றுக்கே வழியில்லாமல் இறந்தனர். பரமார்த்தரும் சீடர்களும் ஒரு பயனுமின்றி தண்டமாக இருப்பதைக் கண்ட மன்னன் எல்லோரையும் விரட்டி அடித்தான். அடடா, எப்படியாவது 1000 பொற்காசுகளை சம்பாதித்து விடலாம் என்று நினைத்தோம். கடைசியில் இப்படி பாழாகிவிட்டதே என்று புலம்பியபடி பழையபடி மடத்துக்கே திரும்பினார்கள். ஒரு நாள் பரமார்த்த குருவும் சீடர்களும் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். தூக்கத்தில் ஆகா, தங்கம், வெள்ளி என்று உளறிக் கொண்டிருந்தார் பரமார்த்தர். திடுக்கிட்டு எழுந்த சீடர்கள் குரு உளறுவதைக் கண்டு அவரை தட்டி எழுப்பினார்கள். தூக்கத்திலிருந்து விழித்துக் கொண்ட பரமார்த்தர், புத்தி கெட்டவர்களே, ஏன் என்னை எழுப்பினீர்கள்? அற்புதமான கனவு ஒன்று கண்டு கொண்டிருந்தேன், கெடுத்து விட்டீர்களே என்று சீடர்களைத் திட்டினார். உடனே எல்லோரும் அவரைச் சூழ்ந்து கொண்டு, கனவா, என்ன கனவு கண்டீர்கள் என்று கேட்டார்கள். பரமார்த்தர் சிறிது நினைவுபடுத்தி, புதையல், புதையல் என்று கத்தினார். புதையலா, எங்கே, எங்கே என்று குதித்தார்கள் சீடர்கள். பிறகு சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு, சீடர்களே, இந்த அறையின் பின்னால் உள்ள தோட்டம்தான் என் கனவில் வந்தது. தோட்டத்தின் ஒரு மூலையில் ஒரு பானை நிறைய பொன்னும் வெள்ளியுமாய் கிடக்கிறது என்று மெல்ல கூறினார். அடேயப்பா, பானை நிறைய தங்கமா என்று மகிழ்ச்சியால் கீழே விழுந்து புரண்டான் மட்டி. குருவே, இந்த புதையலை வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்வது என்று கேட்டான் மூடன். அதற்குள் முட்டாள், நம் குருவுக்கு பெரிய குதிரையாக, அழகான குதிரையாக வாங்கலாமே என்று பதில் சொன்னான். நாம் கூட ஆளுக்கு ஒரு குதிரை வாங்கிக் கொள்ளலாம் என்று மகிழ்ந்தான் மட்டி.
குருவே, இந்த இடம் சரியில்லை, இதை இடித்துவிட்டு ராஜாவுக்கு போட்டியாக அரண்மனை கட்ட வேண்டும் என்று யோசனை சொன்னான் மூடன். இனிமேல் நமக்கு கவலையே இருக்காது, தினமும் வடையும் பாயாசமுமாகச் சாப்பிடலாம் என்று குதித்தான் மடையன். குருவே, அப்படியானால் நாம் எல்லோரும் இப்போதே ஓடிப்போய் அந்த இடத்தை தோண்டிப் பார்ப்போம் என்றான் முட்டாள். ஆமாம், அதுதான் நல்லது. பகலில் தோண்டினால் ஊர் பூராவும் தெரிந்துவிடும், அப்புறம் எல்லோரும் பங்கு கேட்பார்களே என்றான் மடையன். மடையன் சொல்வதும் சரிதான், வாருங்கள், எல்லோரும் போய் இப்போதே தோண்டுவோம் என்று தோட்டத்துக்குப் போனார்கள். வெளிச்சம் தெரிவதற்காக கையில் கொள்ளிக்கட்டையை பிடித்துக் கொண்டு நின்றான் முட்டாள். யாராவது பார்க்கிறார்களா என்று பார்த்துவிட்டு தம்முடைய கைத்தடியால் ஓரிடத்தில் வட்டமாக கோடு போட்டார் பரமார்த்தர். உடனே மட்டியும் மடையனும் வேகம் வேகமாக அந்த இடத்தை கையால் தோண்ட ஆரம்பித்தார்கள். சிறிது நேரமானதும் கையெல்லாம் வலிக்கிறதே என்று மூச்சு வாங்க உட்கார்ந்து விட்டனர். குருவே, புதையலை விடக்கூடாது என்றபடி மூடனும் மண்டுவும் தொடர்ந்து பள்ளம் பறித்தார்கள். 4 பேரும் மாறி மாறி தோண்டிக் கொண்டே இருந்தபோது திடீரென்று வெள்ளையாக ஏதோ ஒன்று தட்டுப்பட்டது. ஆ, புதையல், புதையல் என்று குதித்தபடி இன்னும் வேகமாகத் தோண்டினான் மட்டி. உடனே பரமார்த்தர் குழிக்குள் கையை விட்டு பார்த்தார். உருண்டையாக ஏதோ ஒன்று கிடைத்தது. எல்லோரும் ஆசையோடு அதை வெளிச்சத்தில் காட்டிப் பார்த்தார்கள். பரமார்த்தரின் கையில் இருந்தது ஒரு மண்டை ஓடு, அவ்வளவுதான். ஐயோ என்று அலறியபடி ஆளுக்கொரு பக்கமாய் விழுந்தடித்து ஓடினார்கள்.